கண்டன முழக்கத்தை ஆற்றியிருக்கின்ற அன்புக்குரிய பல்வேறு இயக்கங்களை சார்ந்த தலைவர் பெருமக்களே, இங்கே நாங்கள் சொல்கிற கருத்துக்களை ஆங்காங்கே செவிமடுத்துக் கொண்டிருக்கின்ற செங்குன்றம் பகுதி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்துள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் இப்போது யோசித்துக் கொண்டிருக்கலாம், அது என்ன விஸ்வகர்மா யோஜனா திட்டம் என்று. அது வேறொன்றும் இல்லை. ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பாட்டன், முப்பாட்டன், பூட்டன் காலங்களில் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்களே, செருப்பு தைத்தவர்கள், முடி வெட்டியவர்கள், விவசாய வேலை பார்த்தவர்கள், தச்சு வேலை பார்த்தவர்கள், அப்படிதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் இந்த பார்ப்பனத்திற்கு அடிமையாக நடந்தார்கள். இப்பொழுது இந்திய விடுதலைக்கு பின்னால் நம்முடைய மக்கள் சிறிது படித்து முன்னேறி கொண்டிருக்கின்றோம். இவற்றை பொறுத்து கொள்ள முடியாத இன்றைய மத்திய அரசு மீண்டும் நம்மை அந்த படுகொலியில் தள்ளுவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறது. அந்த திட்டம் தான் இந்த திட்டம். இதை நாம் எதிர்க்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை தான் நம்முடைய தோழர்கள் இங்கே விளக்கமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள்.
பன்னெண்டு தான் டைம். அவங்க
இந்தியாவின் முதல் பொது தேர்தலில் தமிழகத்தில் நடந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் சென்னை மாகாணத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையிலான கூட்டணி, தந்தை பெரியாரால் முழுமையாக ஆதரிக்கப்பட்ட கூட்டணி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கான அறுதி பெரும்பான்மை பெற்ற போது குறுக்கு வழியில் நம்முடைய குள்ளுகப்பட்டார் ராஜாஜி அவர்களை கொண்டு வந்தார்கள்.
அட்வொகேட் அட்வொகேட் டெம்பரரி கார்டு.
அப்படி குறுக்கு வழியில் இருந்த ராஜாஜி அவர்கள் இந்த கூட்டணியில் இருந்த காமன்வெல்த் கட்சியுடைய மாணிக்கவேல் நாயக்கரை கூட்டணியிலிருந்து பிரித்து அவருக்கு அமைச்சர் ஆசையை காட்டி இந்த கூட்டணியை உடைத்து காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பேற்ற போது முதலமைச்சராக இருந்த ராஜாஜி அவர்கள், உடலெல்லாம் மூளை என்று சொன்ன ராஜாஜி அவர்கள் குறுக்குதனமாக சிந்தித்த திட்டம்தான் குலக்கல்வி திட்டம்.
அவர் வேற அட்வொகேட் இப்போதான் முடிச்சிருக்காரு Temporary card.
இவர் துணி துவைப்பவர் படத்தை போட்டு இவர் வண்ணார், இவர் துணி இவன் துணி துவைக்கிறான்.
அவர் கொடுத்துட்டு போயிட்டாரு.
அதே போன்று மரத்தை ஏற்கிற ஒருவனுடைய படத்தை போட்டு இவன் தச்சன் மரத்தை ஏற்கிறான். இது போன்று ஒவ்வொருவரையும் கேவலமாக போட்டு வந்த ராஜாஜி புரோகிதர்களை, அர்ச்சகர்களை போட்டு இவர் பார்ப்பனர் புரோகிதம் செய்கிறார் அல்லது கல்வி அளிக்கிறார் என்று உயர்வாக சொன்னார்.
இதன் வீழ்ச்சிதான் ராஜாஜியுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தது. இன்றைக்கு மத்தியில் ஆட்சியில் இருக்கிறவர்கள் ராஜாஜியினுடைய திட்டத்தை கடன் வாங்கி மீண்டும் குலக்கல்வி திட்டத்தை இந்தியாவிலே புகுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்களே, ஒவ்வொரு மனிதனும் இவன் தலையில் பிறந்தான், தலையில் பிறந்தான், நெற்றியில் பிறந்தான், புஜத்தில் பிறந்தான், தொடையில் பிறந்தான், காலில் பிறந்தான் என்று. இவர்கள் யாரும் அப்பா அம்மாவுக்கு பிறக்கல என்னன்னு தெரியல, பெரியார் கேட்ட மாதிரி. இப்படி பிறந்தான் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் ஜாதியாக படிநிலையில் பிரித்து இவரவருக்கு இன்னென்ன தொழில் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இந்த பிராமணர்கள் அல்லது இந்த பார்ப்பனர்கள் இவர்கள் பூஜையை தவிர வேறு எந்த தொழிலும் செய்வதில்லையா? இவர்கள் வழக்கறிஞர் வேலைக்கு போவதில்லையா? நீதிபதியாக இருப்பதில்லையா? அல்லது அரசு உயர் பதவிகளை வகிப்பதில்லையா? இவர்கள் கடல் கடந்து போவதில்லையா? எல்லாரும் குலத்தொழில் செய்வது என்றால் இவர்கள் மீண்டும் தங்கள் குலத்தொழிலுக்கு வருவதற்கு தயாரா? இவர்கள் வரமாட்டார்கள். ஆனால் நம்மை மீண்டும் குலத்தொழிலில் பிடித்து தள்ளுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இதன் காரணம் என்ன? நம்மையெல்லாம் ஆண்டாண்டு காலமாக நமது முன்னோர்களை, நமது பாட்டன் பூட்டன் தந்தைகளை எல்லாம் இவர்கள் தீண்டத்தகாதவர்கள், இவர்கள் ஒதுக்கப்பட்டவர்கள் என்று சாலையில் நடக்காதே, சாமியை கும்பிடாதே, குளத்தில் இறங்காதே என்று நம்மை அச்சுறுத்தியவர்கள் இவர்கள். இப்பொழுது நாம் கௌரவமாக தலை நிமிர்ந்து தந்தை பெரியார், சிந்தனை சிற்பி சிங்காரவேலர், பேரறிஞர் அண்ணா போன்ற தலைவர்கள், காமராஜர், கர்ம வீரர் காமராஜர் போன்ற தலைவர்கள் எல்லாம் நமக்காக பாடுபட்டு நம்மை தலை உயர்த்தி நடக்க வைத்து இன்றைக்கு இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்றால், கல்வியில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நாம் நிறைவு பெற்றிருக்கிறோம் என்றால், இவற்றை எல்லாம் அழித்து மீண்டும் சனாதன படுகொலியில் தள்ளுவதற்காக இந்த மோடி அரசு முயன்று கொண்டிருக்கிறது. மீண்டும் இதற்கு செல்வதற்கு நாம் தயாரா? இல்லை. பெரியோர்களே, நண்பர்களே, இன்றைய தமிழ்நாடு அரசு கல்வித்துறையில் ஒரு மாபெரும் புரட்சி செய்து கொண்டிருக்கிறது. கல்வியில் ஒவ்வொரு பள்ளிக்கூடங்களிலும் கல்வி மேலாண்மை குழு அமைக்கப்பட்டு, யாராவது ஒரு குழந்தை உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர்கள் ஊனம் அடைந்து அல்லது மனசிலிருந்து ஏற்பட்டு பள்ளிக்கு வர முடியாது இருந்தால் கூட அவர்களை வீடு தேடி சென்று அழைத்து வந்து கல்வி கொடுக்கிறதற்காக முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறது. படித்த குழந்தைகள் பன்னிரெண்டாம் வகுப்பை முடித்துவிட்டு அவர்கள் பொருளாதார சூழ்நிலை காரணமாக, ஏழ்மை நிலையின் காரணமாக கல்லூரிகளில் சேர முடியவில்லை என்றால், அப்படி யாராவது ஒரு மாணவர் இருந்தால் அவரை தேடி பிடித்து மாவட்ட ஆட்சியரிடத்தில் சொன்னால் எவ்வளவு செலவானாலும் தமிழக அரசு அவர்களை கல்லூரியில் சேர்க்கிற உயர்கல்வி திட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாம் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். இப்படி நம்முடைய மாணவர்களுடைய உயர்வுகளுக்காக தமிழக அரசு இன்றைக்கு போராடி கொண்டிருக்கிறது, உயர்த்துவதற்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. ஆனால் மோடி அரசு, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கிற மோடி அரசு என்ன சொல்கிறது?
உங்கள் பிள்ளைகள் பாதி நேரம் படித்தால் போதும், மீதி நேரம் அவர்கள் குலத்தொழிலை செய்ய வேண்டும் என்று. நாம் படிப்பதற்கு எதற்கு? வாழ்க்கையில் உயர்வதற்கு. எந்த பார்ப்பாளன் நீதிபதியாக உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறானோ அவனுக்கு சரிசமமாக உட்கார்வதற்காக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். எவன் எங்களை ஜாதியின் பெயரால் இவன் தாழ்த்தப்பட்டவன், இவன் தொடக்கூடாது, இவன் எங்கள் அருகில் வரக்கூடாது, இவன் நாங்கள் புழங்கிய இடத்தில் புழங்கக்கூடாது, நாங்கள் தண்ணீர் குடித்த பாத்திரத்தில் இவன் குடிக்கக்கூடாது என்று எங்களை ஒதுக்கிறானோ, நமது மக்களை ஒதுக்கிறானோ, அவனுக்கு சரிசமமாக உன்னை விட உயர்ந்தவன் நான் என்று சொல்வதற்கு நாம் போராடி கொண்டிருக்கிறோம். இந்திய அரசியல் சட்டத்தை இயற்றியது யார்? இந்தியாவில்.